அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்திற்குரிய ரமலானின் முதல் 10 அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வுடைய கிருபையினால் முடிந்திருக்கிறது. அந்த அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தினுடைய 10 முடிந்ததை அடையாளமாக இன்றைய தினத்தில் அல்லாஹ்வுடைய அருள்மழை எங்கெல்லாம் பொழிந்து நம்மை மனதை குளிர்படுத்திருக்கின்றது. அல்ஹம்துலில்லாஹ். இரண்டாவது பத்திற்குரிய முதல் நாள், அதாவது 11வது நோன்பிற்குரிய தராவிகி தொழுகையை நாம் எல்லாம் நிறைவேற்றிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். நாம் தொழுத தொழுகைகளையும் வைத்த நோன்புகளையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கபூல் செய்து ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன். இன்றைய தினத்தில் 10வது ரக்காயத்தில் ஒரு வசனம் ஒன்று ஓதப்பட்டது. லித்துபஷிர பிஹில் முத்தகீன் என்று சொல்லக்கூடிய ஒரு வசனம் ஒன்று இன்றைய தினத்திலே 10வது ரக்காயத்திலே ஓதப்பட்டது. அல்லாஹ் இந்த வசனத்திலே சொல்லுகிறான், இதை கொண்டு, அதாவது இந்த அருள்முறை குர்ஆனை கொண்டு யார் அல்லாஹுவை பயப்படுகிறார்களோ, தக்வாவோடு இருந்து கொள்கிறார்களோ அவர்களுக்கு நற்செய்தி உண்டு என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்திலே சொல்லுகிறான். பொதுவாக அல்லாஹு ரப்புல் ஆலமீனை யார் பயந்து இறையச்சத்தோடு தக்வாவோடு நடந்து கொள்கிறார்களோ அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களை எப்பொழுதுமே அவர்களோடு இருப்பான், அவர்களை பாதுகாத்து கொண்டே இருப்பான். அல்லாஹ் இன்னொரு இடத்துல சொல்லுகின்ற பொழுது இன்னல்லாஹ மஅல்லதீன தகவ் என்பதாக அல்லாஹ் சொல்லுவான். தக்வாதாரிகளோடு தான் இருப்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அருள்முறையிலே வாக்களிக்கிறான். அது மாத்திரமல்ல, யார் தக்வாவோடு இறையச்சத்தோடு இருக்கிறார்களோ மனித்தகில்லா, யார் தக்வாவோடு அல்லாஹுவை பயந்த வண்ணம் இருக்கிறார்களோ ஆஷ கவியா, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவரை பலமிக்கவராக இந்த துன்யாவிலே வாழ வைப்பானாம். சுபஹான் அல்லாஹ். அது யாராக இருந்தாலும் சரி, அல்லாஹுவை பயந்தால் மன் ஹாஃப் அல்லாஹு ஹாஃபலஹு குல்லஷை, அருமை நாயகம் மிக தெளிவாக சொல்வார்கள், அல்லாஹுவை யார் பயப்படுகிறார்களோ இந்த உலகம் முழுக்க அவரை பயப்படும்படி அல்லாஹு செய்து விடுவான் என்று அருமை நாயகம் சொல்லுவார்கள். ஆக இந்த துன்யாவிலே வாழக்கூடிய நல்லடியார்கள் நாம் எல்லோருமே அல்லாஹுவை பயந்து தக்வாவோடு இந்த துன்யாவிலே வாழ்ந்து விட்டோம் என்று சொன்னால் நமக்கு எல்லா விதமான பாதுகாப்பும் அல்லாஹ் நம்மோடு இருந்து கொண்டு நமக்கு வழங்கி கொண்டே இருப்பான். ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு செய்தியை சொல்லுவாங்க. அதாவது மதினாவுக்கு ஹிஜ்ரத் சென்று எல்லாருமே சஹாபா தோழர்கள் எல்லாருமே ஹிஜ்ரத் சென்ற பொழுது எல்லாருமே என்ன செஞ்சாங்க, எதிரிகளுக்கு பார்த்து பயந்து பயந்து ஒளிஞ்சு ஒளிஞ்சு தான் என்ன செஞ்சாங்க, ஹிஜ்ரத் செஞ்சாங்க. அலி ரலியல்லாஹு சொல்கிறாங்க, எல்லாருமே ஒளிந்து ஒளிந்து தான் ஹிஜ்ரத் செய்து கொண்டிருந்தார்கள். ஆனால் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மாத்திரம்தான் கம்பீரமாக தன்னுடைய கையில் வாளை ஏந்திக்கிட்டு என்ன செஞ்சாங்க, ஹிஜ்ரத் செஞ்சாங்க. அப்படி ஹிஜ்ரத் செய்ய போகின்ற வழிகளெல்லாம் தைரியமாக உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கையில் வாளை வச்சுக்கொண்டு சொன்னாங்க, யாருக்கு அவருடைய தாயை இழக்க விரும்புகிறாரோ, அதாவது யாருக்கு அம்மா வேண்டாமோ அவங்க என் முன்னாடி வரலாம், யாருக்கு பிள்ளைகள் வேண்டாமோ அவங்க என் முன்னாடி வரலாம் என்பதாக, யாருக்கு மனைவிமார்கள் வேண்டாமோ அவர்கள் என் முன்னில் வரலாம் என்பதாகவெல்லாம் தைரியமாக உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் வாளை ஏந்தி கொண்டு மெயின் ரூட்டிலேயே, மெயின் வழியிலேயே உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சப்தமிட்டவர்களாக தன்னுடைய தைரியத்தை வெளிப்படுத்தி கொண்டு ஹிஜ்ரத் செய்தார்கள் என்பதாக அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லுவார்கள். காரணம் என்ன? அல்லாஹ் ரப்புல் ஆலமீனை உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் எப்பொழுதுமே பயப்பட்டு கொண்டே இருந்தார்கள், பயத்தோடு வாழ்ந்து வந்தார்கள். அதற்காக வேண்டி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களை யார் பார்த்தாலும் உமர் ரலியல்லாஹுவை பயப்படக்கூடிய அளவிற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆக்கிவிட்டார். அந்த தக்வா, அந்த இறையச்சம், அல்லாஹ்வுடைய அச்சம் யாருடைய உள்ளத்தில் இருக்கிறதோ அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களுக்கு ஒரு அழகிய அந்த தைரியத்தை கொடுத்து விடுவதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வாக்களிக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சிரியாவுக்கு போயிட்டு திரும்ப வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க கூட நிறைய சஹாபாக்கள் வந்துக்கிட்டு இருக்கிறாங்க, மதீனா நகரத்தை நோக்கி வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ உமர் ரலியல்லாஹு கொஞ்சம் வேகமாக முன்னாடி போயிட்டாங்க. போனவங்க ஒரு வயதான மூதாட்டியை சந்திக்கிறாங்க. அவங்க கூட பேசிக்கிட்டே வராங்க. அப்போ அந்த மூதாட்டி சொல்கிறாங்க, நீங்களாம் மதீனாவுக்கு வந்துக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு கேட்டுட்டு ஆமான்னு சொல்கிறாங்க. அப்போ இவங்க உமர் ரலியல்லாஹுன்னு அவங்களுக்கு தெரியாது. அந்த வயதான மூதாட்டி கேட்டாங்க, உமர் எப்படி இருக்கிறாரு? உமர் அவர் நல்லா இருக்கிறாரு, சிரியாவுக்கு போயிட்டு மதீனாவுக்கு வந்துக்கிட்டு இருக்கிறாருன்னு சொல்லி உமர் ரலியல்லாஹு பதில் சொல்கிறாங்க. பதில் சொன்ன பிறகு நீங்கள் எப்படி இருக்கிறீங்க என்பதாக கேட்ட பொழுது அந்த மூதாட்டி சொல்கிறாங்க, இந்த உமர் அலி ஆட்சிக்கு வந்த பிறகு இது வரைக்கும் நான் அவரிடத்திலிருந்து எந்தவித உதவியும் பெறாமல் ரொம்பவும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன். உமர் அலி அல்லாவுக்கு நாசம் உண்டாகட்டும் அப்படிங்கிற மாதிரி பதுவா செய்கிறாங்க. உமர் அலி அல்லாவுக்கு அல்லாஹ் கூலி கொடுக்கக்கூடாது என்பதாக அந்த மூதாட்டி சொல்கிறாங்க. இந்த வார்த்தையை கேட்ட மாத்திரத்தில் உமர் அலி அல்லாஹ் அவர்கள் அழ ஆரம்பிச்சிடுறாங்க. அவருடைய உள்ளம் பயத்தினால் அழ ஆரம்பிச்சிடுறாங்க. உமர் அலி அல்லாஹ் அழுதுட்டு அந்த மூதாட்டிகிட்ட கேட்குறாங்க, ஏன் இந்த வார்த்தை இப்படி சொல்கிறீங்க, ஏன் இந்த அளவிற்கு உமர் அலி அல்லாவுக்கு எதிராக நீங்கள் துஆ செய்றீங்க?
நற்கூலி அல்லாஹ் கொடுக்கக்கூடாதுன்னு ஏன் துஆ செய்றீங்க என்பதாக கேட்ட பொழுது இந்த மூதாட்டி சொன்னாங்க, உமர் அலியில் ஆட்சி வந்து எவ்வளோ நாள் ஆச்சு, எனக்கு எந்த உதவியும் வரல, நான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன், தெரியாத அவருக்கு என்பதாக கேட்ட பொழுது உமர் அலி அல்லா சொல்கிறாங்க, நீங்கள் இது தெருக்கோடியில் இருக்கிறீங்க, உமர் அலி அல்லாக்கு உங்களை பற்றி எப்படி தெரியும் கேட்ட பொழுது அந்த மூதாட்டி சொன்னாங்க, உமர் அலி அல்லா தானே ஆட்சி செய்கிறாங்க, அவங்க தானே கலீஃபா, கிழக்கிலிருந்து மேற்கு வரை அவர்கள் தானே ஆட்சி செய்கிறார்கள், எல்லாரையும் தெரிஞ்சு வச்சிருக்கணும் தானே என்பதாக சொன்ன பொழுது அல்லாஹ்வுடைய பயத்தினால் உமர் அலி அல்லாஹ் அவர்கள் கவலை கொண்டவர்களாக அழுதுவிட்டு அந்த மூதாட்டிட்ட சொன்னாங்க, இதுவரைக்கும் நீங்கள் கஷ்டப்பட்ட காரணத்தினால் 25 தீனார் அதற்கு பகரமாக நான் உங்கள்கிட்ட கொடுத்துட்றேன், அந்த உமர் அலி அல்லாஹ் நீங்கள் மன்னிச்சிருங்கன்னு சொல்லி அவங்க உமர் அலி அல்லாவே தான் உமர் என்பதை சொல்லாமல் 25 தீனாரை அந்த மூதாட்டிகிட்ட கொடுத்துட்றாங்க. கொடுத்த பிறகு அந்த மூதாட்டி அதை வாங்கிக்கிறாங்க. வாங்கின பிறகு அந்த நேரத்தில் இவங்க கூட பின்னாடி வந்துக்கிட்டு இருந்த அலி அலி அல்லா, இப்னு மசூத் அலி அல்லா அவங்களாம் வர்றாங்க. வந்து அவங்க கேட்குறாங்க, அமீர் முஃமினீனே அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டு கூப்பிடுறாங்க. கூப்பிடுகின்ற பொழுது அந்த மூதாட்டி இந்த வார்த்தையை கேட்டுறாங்க, ஆஹா, நம்ம உமர் அலி அல்லாட்ட தான் இவ்வளோ நேரம் நம்ம பேசிக்கிட்டு இருந்திருக்கோம், அவங்களையே நம்ம திட்டிட்டோமே என்பதாக கவலை கொண்ட பொழுது உமர் அலி அல்லா சொன்னாங்க மூதாட்டியை பார்த்து, நீங்கள் மிக தெளிவாக உண்மையை சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு, இதற்கு நான் கூலியாக உங்களுக்கு 25 தீனார் தந்துட்டேன், இதை நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா ஒரு தோலில் எழுதி தந்துருங்க, இனிமேல் நான் இந்த விஷயத்திற்காக வேண்டி உமர் அலி அல்லாவை, உமரை அதாவது என்னை மறுமையில் அல்லாஹிற்கு முன்னால் நான் எந்த விதத்திலேயும் அல்லாஹிற்கு முன்னால் நான் கேள்வி கேட்கக்கூடிய நிலையிலே உமர் அலி அல்லாவை நான் விட மாட்டேன்னு சொல்லி நீங்கள் எழுதி கொடுங்கன்னு சொல்லி உமர் அலி அல்லா கேட்குறாங்க. அந்த மூதாட்டி அதே தோலில் எழுதுறாங்க. அதற்கு சாட்சியாக அலி அலி அல்லாஹ்வையும் பிறகு இப்னு மசூத் அலி அல்லா அவர்களையும் சாட்சிக்கு ரெண்டு பேரையும் பேர் எழுதுறாங்க. எழுதி அந்த தோலை வாங்கி தான் வச்சுக்கிறாங்க. வச்சுக்கிட்டு மதினமா நகரத்துக்கு கொண்டு வந்துடுறாங்க. பிறகு இந்த செய்தி அபூ தல்ஹா அலி அல்லாஹ் அவர்கள் அறிவிக்கிறார்கள். ஒரு நாள் என்ன உமர் அலி அல்லா கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு அந்த தோல் பேப்பரை என்கிட்ட தந்துட்டு சொன்னாங்க, அபூ தல்ஹாவே, நான் மௌத்தா போயிடுவேன், நான் மௌத்தா போயிட்டேன்னு சொன்னால் என்னுடைய கஃன், என்னை கஃன் செய்கின்ற பொழுது அதோடு சேர்த்து இந்த தோல் பேப்பரையும் வச்சு என்னை தஃபன் பண்ணிருங்க, என்னை அடக்கம் பண்ணிருங்க என்பதாக கவலையோடு அழுதவர்களாக சொல்கிறார்கள். சொல்லிவிட்டு சொன்னார்கள், இந்த கடிதத்தோடு நான் நாளை மறுமையிலே என்னுடைய ரப்பை சந்திக்க நான் ஆசைப்படுகிறேன் என்பதாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள் என்று சொன்னால், அந்த அளவிற்கு இரையச்சம் இருந்த ஒரே காரணத்தினால்தான் இன்னல்லாஹ மஅல்லதீன தகவ், யாரெல்லாம் தக்வாவோடு இரையச்சத்தோடு இருக்கிறார்களோ அவர்களோடு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இருக்கிறான். அந்த உமர் ரலியல்லாஹுவை பார்த்து ஷைத்தான் கூட பயப்படக்கூடிய அளவிற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆக்கியிருந்தான். அதே போல தான் இன்றைய தினத்திலே தராவிகளே நபீனா மூசா அலைஹிஸ்ஸலாம் பற்றி நிறைய ஓதப்பட்டது. மூசா அலைஹிஸ்ஸலாம் சம்பவங்களை பற்றி நிறைய ஓதப்பட்டது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இதே மாதிரி தான் ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருந்தாங்க.
அப்போது ஆடு மேய்ச்சிக்கிட்டே இப்படி வரும்பொழுது ஒரு பள்ளத்தாக்கிட்ட வந்துட்டாங்க. ரொம்ப தூரமாக ஆடு மேய்ச்சிக்கிட்டே வந்துட்டாங்க. ரொம்ப நீண்ட தூரம் பயணம் அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு ரொம்ப களைப்பாயிருச்சு. இப்போ அவங்க ரெஸ்ட் எடுக்கணும். ஆனால் நிறைய ஆடுகளை மேய்ச்சிக்கிட்டு வர்றாங்க. இவங்க வந்து தங்கியிருக்கக்கூடிய அந்த பள்ளத்தாக்கில் தான் நிறைய ஓநாய்கள் இருக்குது. அப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் யோசிக்கிறாங்க, இவ்வளோ ஓநாய்களுக்கு மத்தியில் நம்ம ஆட்டை எப்படி நம்ம விட்டுட்டு நம்ம எப்படி ரெஸ்ட் எடுக்கிறது, தூங்குறது? நம்ம தூங்கிட்டோம்னா ஆட்டை எல்லாத்தையும் ஓநாய் தின்று விடுமே. மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்ட்ட துவா செய்கிறாங்க. அல்லாஹ்ட்ட துவா செய்கிறாங்க. மனமுருகியவர்களாக எந்த அளவிற்கு தக்குவா இருந்தால் அல்லாஹ்ட்ட துவா செஞ்சுட்டு என்ன செய்கிறாங்க, படுத்துடுறாங்க. அல்லாஹ்ட்ட துவா செஞ்சுட்டு படுத்துடுறாங்க. யா அல்லாஹ், உன்னுடைய நாட்டப்படி தான் எதுனாலும் நடக்க போகுது, விதியில் என்ன இருக்குதோ அதுதான் நடக்க போகுது, கலாக்கதிரில் என்ன இருக்குதோ அதுதான் நடக்க போகுது, நடக்கட்டும் அப்படின்னு சொல்லி அல்லாட்ட துவா செஞ்சவர்களாக ஓய்வெடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. தூங்கிடுறாங்க. நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுத்துட்டு முழித்து பார்க்குறாங்க. வரலாற்று ஆசிரியர்கள் எழுதுகிறார்கள், முழித்து பார்க்கின்ற பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கைத்தடியை ஒரு ஓநாய் தன்னுடைய பக்கமாக வைத்து கொண்டு அந்த ஆடுகளை பாதுகாத்து கொண்டிருந்தது. சுபஹானல்லாஹ். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எந்த ஓநாய்க்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் பயந்தார்களோ அந்த ஓநாயையே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த ஆடுகளுக்கு பாதுகாப்பாக நிறுத்தி வைத்திருந்தான் என்று சொன்னால், அந்த அளவிற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீனை அஞ்சி பயந்து தக்வாவோடு இறையச்சத்தோடு இருந்த மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எவ்வளவு பெரிய பாதுகாப்பை அல்லாஹ் வழங்கியிருக்கிறான். அந்த வரலாற்று ஆசிரியர்கள் அந்த செய்தியை சொல்லுவாங்க. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மூசா அலைஹிஸ்ஸலாம் பார்த்து சொன்னானா, குன்லி கமா உரீது அகுன்லக்க கமா துரீது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொன்னாராம், என்னை நீங்கள் பயந்து நடந்தீங்கன்னு சொன்னால், என்னுடைய விருப்பத்திற்கு நீங்கள் நடந்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய விருப்பத்திற்கு தகுந்த மாதிரி நானும் நடந்து கொள்வேன் என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு அழகிய வார்த்தையை சொன்னான் என்பதாக இந்த சம்பவத்தினுடைய கடைசியிலே வரலாற்று ஆசிரியர்கள் பதிவு செய்வார்கள். ஆகவே கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் தக்வாவோடு இறையச்சத்தோடு நடந்து கொள்கின்ற பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய பாதுகாப்பும் அவனுடைய எல்லா விதமான உதவிகளும் நமக்கும் கிடைக்கும் என்பதைத்தான் இது போன்ற சம்பவங்கள் நமக்கு அழகான முறையிலே உபதேசிக்கின்றன. இன்றைய தினத்திலே ஓதப்பட்ட வசனத்தினுடைய கருத்தும் அதுதான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னை பயந்து வாழும்படி அல்லாஹ் கட்டளையிடுகிறான். யார் அல்லாஹுவை பயப்படுகிறார்களோ உலகம் முழுவதிலும் இருக்கக்கூடிய வஸ்துக்களை அல்லாஹ் அவர்களை பயப்படும்படி செய்து விடுகிறான் என்பதை நாம் புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீனை முழுவதுமாக வாழும் காலமெல்லாம் அஞ்சி பயந்து தக்வாவோடு வாழக்கூடிய நற்பாக்கியசாலிகளாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்ம அனைவர்களையும் ஆக்கி நல்லருள் பாலிப்பானாக. ஆமீன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்.